ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 10:28 இருக்கும். நான் வந்து நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஏன்னா வந்து 4 நாள் ஆச்சுங்களா, அங்கேயும் மாமனார் தனியாக இருக்கார். அதை விட தம்பியை இங்கே விட்டுட்டு தான் போவேன். ஆனால் இப்போதைக்கு என்னை வந்து வீட்டில் கொண்டுட்டு போய் தம்பி விட்டுட்டு அங்கே வந்து என் ஹஸ்பண்டோட பெரிய அண்ணா ஒருத்தவங்க மறுபடியும் பஞ்சலிங்கேஸ்வர் வருவாங்க அவங்களோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு. அப்போது அவங்க கூட நான் தம்பியை அனுப்பிடுவேன். அதனால் நான் இப்போ ஊருக்கு கிளம்புறேன். இந்த சேரீ வந்து எனக்கு அக்கா கொடுத்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கிளம்பிட்டேன். இங்கேருந்து நான் நம்ம வீட்டுக்கு போகும்போது எனக்கு என்னென்ன கொடுத்து விடுறாங்கன்னு பாருங்கள். அதுவும் இல்லாமல் பாப்பாவுக்கு நான் அந்த பனியன் மாதிரி டிஷர்ட் வாங்கிட்டேன். பேக்கில் எல்லாமே பேக் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், நேற்று அக்காவோட பொண்ணை பார்க்க போயிருந்தோம். அப்போ வந்து மார்க்கெட்டும் போயிட்டு வந்தோங்களா. ரொம்ப மதியானம் ஆயிடுச்சு. என்னோடய மொபைலில் நேற்று சார்ஜ் இல்லை. நாங்கள் அங்கேருந்து வந்ததுக்கப்புறம் தான் சார்ஜ் பண்ணியிருந்தேன். சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் ஒரு மாதுளம்பழம் வந்து தேஜுவுக்கு மாதுளம்பழம் ரொம்ப பிடிக்குங்கிறதுக்காக அக்கா கொடுத்தாங்க. அப்புறம் ஒரே ஒரு வெள்ளரிக்காய் இருக்குது, அதுவுமே தேஜுக்காக தான். அதுக்கப்புறம் இது வந்து புளிப்பு மாங்காய் குழம்பு செய்கிறதுக்காக. இங்கே இருக்கிற சேலை வந்து நான் இன்னைக்கு காலையில் குளிக்கிறதுக்கு முன்னாடி கட்டியிருந்தது, அங்கே போய் துவைச்சிப்பேன். சார்ஜர் மறந்துடாமல் எடுத்து வச்சாச்சு. வாட்டர் பாட்டில் தண்ணி எல்லாம் ரெடி. இந்த டிஷர்ட் தான் நான் வாங்கியிருந்தேன். நிறைய பேர் சொன்னீங்கல்ல பசங்க டிஷர்ட்டுன்னே போடுங்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இந்த மாதிரி டிஷர்ட்டு தான் நான் கேட்டிருந்தேன். சூப்பராக இருக்குது துணி. ஆனால் பொண்ணுங்க யூஸ் பண்ணுற மாதிரி இல்லைங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த 3 டிஷர்ட் தான் எடுத்தேன். தேஜுவுக்கு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் போட்டு விட்டுட்டு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இப்படி தான் கிடச்சிது. ஆனால் கொஞ்சம் கம்மி ரேட்லேயே 3 டிஷர்ட் 200 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. தம்பி வந்து வீட்டுக்கு மேலே அந்த கடைக்கிட்ட போயிட்டான். நான் இதை உள்ளே வச்சுட்டு இதுக்கப்புறம் தான் போகணும். போகிறதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு கொஞ்சம் ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன். நம்ம அங்கே தம்பிக்கிட்ட போனதுக்கப்புறம் பார்ப்போம். டைம் இப்போ 12:14 ஆகுதுங்க. இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். வந்து பார்த்தா வீடு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாருங்கள். ரொம்ப அசிங்கமாலாம் இல்லை. நாங்கள் இங்கேருந்து போனதுலேருந்தே அப்பா வீட்டில் தங்கலைன்னு நினைக்கிறேன். வெளியே பூட்டு போட்டுட்டு போயிருக்காரு. சாவி எங்கே இருக்குன்னு எதுவுமே தெரியாது. அவங்க எங்கே போயிருக்காங்க, என்ன பண்ணுறாங்கன்னு எதுவுமே தெரியல. நான் 4 நாளைக்கு முன்னாடி காய வச்ச துணியெல்லாம் அப்படியே இருக்குங்க. எடுத்ததுக்கப்புறம் பேசுகிறேன். 3-4 நாளாக அப்பா எங்கே இருக்காங்கன்னே தெரியலங்க. வீடை நாங்கள் எப்படி வச்சுட்டு போனோமோ அதே மாதிரி இருக்குது. நான் போகும்போது காலையில் கீரை பொரிச்சிட்டு இருமா இருமா, அதுக்கப்புறம் கோவக்காவும் உருளைக்கிழங்கும் பொரியல் பொரிச்சிட்டு போனேன். அது எல்லாமே சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க. ஆனால் கடாய் எதுவும் கழுவாமல் இருக்குது. சாப்பாடு எப்படி 4 நாள் ஆயிடுச்சுங்களா, சுத்தமாக நல்லா இருக்காது.
மாடுக்கு தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை விட ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து எங்கள் ஊர் கம்மாயில் மீன் பிடிக்கிறாங்க. நான் கண்டிப்பாக அங்கே போகணும். நான் மீன் பிடிக்கிறேனோ இல்லையோ, ஆனால் ஷேர் வரும்போது எங்கள் வீட்டுக்கும் ஷேர் வரும் இல்லைங்க, அது வந்து நான் வாங்கிட்டு வரணும். செம்ம வெயிலில் இப்படி வந்திருக்கேன். வந்த உடனே இப்போ நான் கம்மாய்க்கு போயே ஆகணுங்க. ஒரு 2 நிமிஷம் ரிலாக்ஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் போகலாம். இப்போ தான் அங்கே கம்மாயில் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த யாரும் மீன் பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. நான் கூட குளிக்க போவேன்ல, அதே கம்மாய் தான். அங்கே வந்து உள்ளே அந்த மூங்கில் மரமெல்லாம் முள்ளு முள்ளாக இருக்கிற மரம் போட்டிருப்பாங்க. அதை எடுத்து வெளியே போட்டதுக்கப்புறம் தான் சைடில் சும்மா கையில எல்லாம் மீன் பிடிக்கிறவங்க, அதுக்கப்புறம் வலையில் மீன் பிடிக்கிறவங்க எல்லாமே உள்ளே போவாங்க. ஒரு 10 நிமிஷம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம போகலாம். உண்மையாகவே செம்ம வெக்கையாக இருக்குங்க. கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிக்கிறேன். அப்புறம் அங்கே போயிட்டு எப்படி மீன் பிடிக்கிறாங்கன்னு பாருங்கள். டைம் இப்போ 1:02. வரும்போது புது சேலை கட்டியிருந்தேன் இல்லைங்க, அதுவுமே பயங்கரமாக வேர்த்திருந்தது. ஆனால் அதுவும் காட்டன் சேலை தான். நல்லா வேர்க்கும் போது புதுசாக ஏதாவது சேலை கட்டினா உடம்பு எரியிற மாதிரி இருக்கும்ல, அதனால வந்த உடனே மாற்றிட்டேன். நான் வந்து ஒரு 10 நிமிஷம் தாங்க உட்காந்துருந்தேன். கரண்ட் இல்லை. இது வந்து சார்ஜ் லைட்டு, அதனால் எரியுது. சுத்தமாக கரண்ட் இல்லை. அங்கே அம்மா வீட்லேயுமே பகலெல்லாம் இப்படி தாங்க இருக்கும், கரண்ட் இல்லை அப்படின்னு. இங்கே பாருங்கள், வேர்த்து வேர்த்து கழுத்தில் எங்கெங்கே வேர்க்குமோ எல்லா இடமும் பிம்பிளுங்க, ஒரு இடம் விடாமல். செம்ம ஹீட்டாக இருக்குது. சரி, நாங்கள் இதுக்கப்புறம் தான் கம்மாய்க்கு போக போகிறோம். அம்மா இருந்திருந்தாங்க அப்படின்னா சின்ன சில்வர் பக்கெட் இருக்குல்லங்க, அதை கொண்டுட்டு போவேன். நான் எனக்கு தனியாக கையில் மீன் பிடிக்கவும் தெரியாது, ஹஸ்பண்ட் இல்லை, மாமனாருமே வீட்டில் இல்லை. அங்கே இங்கேருந்து கிளம்புன அன்னைக்கு போனது தான். நான் இதுக்கப்புறம் தான் ஃபோன் பண்ணி கேட்கணும். என் ஹஸ்பண்டுக்கிட்ட கேட்டால் என்கிட்ட எதுவுமே சொல்லலைன்னு சொல்கிறாங்க. அதனால் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. பாப்பாவுக்கு நான் வாங்கிட்டு வந்திருந்தேன் இல்லைங்க அந்த பனியன், அதை போட்டு விட போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாப்பா இப்போ கொஞ்சம் கோவமாக இருக்கா. அப்போ டிஷர்ட் பிடிச்சிருந்தது, இப்போ பிடிக்கல. கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. அந்த கடையில் நான் இதை வேணாம்னு சொல்லும் போதுமே தேஜு சரி எனக்கு பிடிச்சிருக்கு நான் போட்டுக்கிறேன்னு சொன்னான். நான் பின்னாடி அளவு வச்சு பார்க்கும்போது கொஞ்சம் கரெக்டாக இருந்த மாதிரி இருந்தது. லைட்டாக பிடிச்சி அடிச்சுக்கிட்டா போதும். இங்கே கூட இப்படி மடித்து அடிச்சுக்கலாம், இல்லாட்டி இங்கே ஷோல்டர் நான் அடித்து தரேன், கோவப்படாத. நல்லா இருக்கா? சரி சொல்லு, நல்லா இருக்கா நல்லா இல்லையா? சரி வா போவோம். வீடே ரொம்ப கேவலமாக இருக்குது. சரி நாங்கள் போகிறோம் அந்த கம்மாய்க்கு. எப்படி வேர்க்குதுன்னு பாருங்கள். இவ்வளோ வேர்வையில் நான் இப்போ கம்மாய்க்கு போகணும். கொடுமை. நான் குளிக்க போவேன் இல்லைங்க, அந்த கம்மாயில் மீன் பிடிச்சிட்டாங்க. இருந்தாலுமே அந்த சின்ன சின்ன மீனெல்லாம் எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு பார்த்தீங்களா? சும்மாவே உங்களுக்கு இந்த தண்ணி பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். மீன் பிடிச்சதுக்கப்புறமே இப்போயும் அந்த மரத்தெல்லாம் உள்ளே போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுதான் தண்ணிக்கு மேலே கோடாக நீளமாக தெரிஞ்சது விறகு. எப்போதுமே இந்த கம்மாயில் ரொம்ப நேரம் மீன் பிடிப்பாங்க. ஆனால் இந்த டைம் இந்த கம்மாய் தான் ஃபஸ்ட் டைம் மீன் பிடிச்சிருக்காங்க. எல்லாரும் மீன் பிடிச்சி இப்போ வேறு ஒரு கம்மாய்க்கு போயிட்டுருக்காங்க. அங்கே போவோம். இங்கே முடிஞ்சுது.
இதுக்கு முன்னாடி அம்மா என்னோடய ஹஸ்பண்டெல்லாம் இருக்கும்போது எல்லோரும் சேர்ந்து தாங்க மீன் பிடிக்கணும், எல்லோரும் சேர்ந்து தான் குளத்துக்குள்ளேயே உள்ளே இறங்கணும். அதுக்கு முன்னாடி யார் பிடிச்சாலும் இல்லை இங்கேருந்து போனதுக்கப்புறம் யாராவது மீன் பிடிச்சாங்க அப்படின்னா அதுக்குமே கோவப்படுவாங்க. ஆனால் இந்த வருஷம் தாங்க அதை வந்து பங்கு போடுறதா இருக்கட்டும் எல்லாமே நான் பார்த்தேன். அது வந்து எனக்கே ஒரு மாதிரி இருந்தது. ஏன்னா பங்கு போடுற இடத்துல வந்து என் ஹஸ்பண்டோட அண்ணா இருப்பாங்களா, அதனால நான் போக மாட்டேன். ஏன்னா தெரியாமல் அவங்க வேலை செய்கிற பிஸியில் என் பக்கத்தில் வந்துட்டா தப்பு, தெரியாமல் மோதிட்டா தப்புன்னு நிறைய ரூல்ஸ் இருக்குங்களா. அதனால நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல. எப்படி பங்கு போடுறாங்கன்னு இந்த டைம் தான் பார்க்க போகிறேன். இது வந்து எங்கள் ஊரில் இன்னொரு கம்மாய். நான் குளிக்கிற கம்மாயில் வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் குளிப்பாங்க. இந்த கம்மாயில் வந்து இந்த சைடு அவங்கவுங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி அவங்க குளிச்சுப்பாங்க. இப்போ நான் காமிச்ச இல்லைங்க ரெண்டு கம்மாய், அதில் வந்து இப்போ மீன் பிடிச்சிட்டாங்களா, இதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சோ எப்போயோ எங்கள் ஊரில் இருக்க எல்லார் வீட்லேயுமே பணம் கலெக்ட் பண்ணி அதில் வந்து சின்ன சின்ன மீனெல்லாம் வாங்கி மறுபடியும் இந்த தண்ணிக்குள்ளே விடுவாங்க. அது பெருசாகிறதுக்கு வருஷத்துக்கு ஒரு டைம் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியாதுங்க. ஆனால் இந்த மாதிரி காசு வாங்கி மீன் விட்டதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி. ஆனால் எப்போதுமே நல்லா வெயில் காலத்தில் தாங்க மீன் பிடிப்பாங்க. அது என்னன்னு தெரியாது. நான் ரொம்ப நேரமாக உட்காந்து பார்த்துக்கிட்டே தாங்க இருந்தேன். இருந்துமே எனக்கு பயங்கரமாக தலைவலி, கண்ணு எரிச்சல் தாங்க எப்போதுமே அதிகமாக இருக்குது. அது கழுத்துல எல்லாம் அந்த வேக கொப்பளம்னு சொல்லுவாங்களே, இப்போ கூட பாருங்களேன் அந்த வாய்க்கு கீழே ஒரு இடத்துல கொப்பளம் பெருசாக இருக்குல்ல, அதில் வந்து நல்ல சலை மாதிரி கட்டியிருந்ததுங்க. இப்போ தான் ஏதோ சரியாகுது. போன வருஷமெல்லாம் ரெண்டு குளத்துலையுமே மீன் பிடிக்கும்போது என்னோடய ஹஸ்பண்ட் வந்து யாராவது அவங்க ஃப்ரெண்டை கூப்பிட்ருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுக்கலாம். மீன் கிடச்சதுக்கப்புறம் அதை அவங்க ஷேர் பண்ணிக்குவாங்க. அதில் வந்து வில்லேஜ் மெம்பர் யாரும் தலையிட மாட்டாங்க. அப்படி கூப்பிட்டுக்கிட்டு அவங்க வலையில் மீன் பிடிப்பாங்க. மீன் மாட்டுச்சு அப்படின்னா எத்தனை இடத்துல சுற்றி வராங்களோ நான் இந்த கம்மாயே ரவுண்ட் அடிப்பேங்க. எனக்கு அதுதான் வேலை தெரியுமா. அப்படி ரவுண்ட் அடிக்கும் போதுமே அண்ணாங்க யார் மேலேயும் மோதாமல் இருக்கணும், இப்படிலாம் நிறைய ஃபாலோ பண்ணேன். இந்த வருஷம் நான் எதுவுமே பண்ணலைங்க, சும்மா உட்காந்து தான் இருந்தேன். மீனெல்லாம் இவ்வளோ வந்திருந்தது. கொறவை மீன் இதெல்லாம் கூட 1-2 கண்டுபிடிப்பேன். மற்றபடி அதிகமாக மீன் பேர்லாம் தெரியாது. இங்கே வந்து இதெல்லாம் பிரிக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. இது இல்லாமல் இன்னொரு ஒரு அட்டைப்பெட்டியில் வேறு இருந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து வலை போட்டு பிடிக்கிறாங்கல்ல ஒரு 5-6 பேர், அவங்களோட மீனுங்களா, அதை தனியாக பிரிப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த தார்பாயில் இருக்கிறது தனியாக பிரிப்பாங்கன்னு பேசிகிட்டு இருந்தாங்க. யாராவது 1-2 பேர் ஒடியாவில் பேசுவாங்கங்க. ஆனால் இந்த மாதிரி கூட்டமாக இருக்கும்போதுமே எங்களோட லாங்குவேஜில் பேசுவாங்களா, அதனால எனக்கு பாதி புரியும் பாதி புரியாது. இன்றைக்கி ரெண்டு குளத்துலையுமே மீன் பிடிச்சதுல யார் குளத்துக்குள்ளே இறங்காமையோ மீன் பிடிக்காமையோ இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஃபைன் போடுறேன்னு சொன்னாங்க. ஆனால் மீன் கொடுப்பாங்களா என்னென்னு எனக்கு தெரியாதுங்க. எனக்குமே நான் குளத்துல இறங்கி மீன் பிடிக்கல, மீன் வாங்கிட்டு வர்றதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் என்னோடய சின்ன மாமியார் தான் கண்டிப்பாக நீ வந்து அங்கே இருக்கணும்னு சொன்னனால வந்தேன். அது இல்லாமல் அப்பா வந்து 3-4 நாளாக இல்லைன்னு சொன்னேன் இல்லைங்க, எங்களோட சொந்தக்காரங்க யார் வீட்டுக்கோ கல்யாணத்துக்கு போயிருக்காங்க, அதனால லேட் ஆகும்னு சொன்னாங்க. ஃபைனுன்னு பேசின உடனே நான் வீட்டுக்கு வந்துட்டேன். ஏன்னா நான் தான் செய்யலைல்ல, அப்புறம் எதுக்கு எனக்கு மீன், மறுபடியும் நான் எதுக்கு ஃபைன் கொடுக்கணும், அதனால் வீட்டுக்கு வந்துட்டேன்.
எப்படி இருக்கேன் பாருங்களேன். கம்மாயிலேருந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வந்தேன். அங்கே வந்து அந்த மீனெல்லாம் பிரிச்சுக்கிட்டு இருந்தாங்கல்லங்க. அப்போ வந்து பேசுனது என்னென்னா, வலை போட்டு பிடிக்கிறாங்கல்ல அவங்களுக்கு பாதி வேறு மாதிரி கணக்கு, அதுக்கப்புறம் வலை போடாமல் சும்மா கொசு வலை வச்சு மீன் பிடிக்கிற வலைன்னு வேறு மாதிரி இருக்கும். கொசு வலையில் இப்படி ஒரு மாதிரி இழுத்துட்டு போய் தூக்கி அந்த மாதிரி மீன் பிடிப்பாங்கள்ல, அது வந்து வேறு மாதிரி. எல்லாருக்கிட்ட இருந்துமே மீன் வாங்கிட்டு சின்ன சின்ன மீன் வந்து சில பேருக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் பிரிக்கிறாங்க. அது வந்து எனக்குமே அந்த அளவுக்கு புரியலை. ஏன்னா அந்த இடத்துலையுமே ஆதிவாசி லாங்குவேஜ் பேசிகிட்டு இருந்தாங்க, அதனால் தெரியல. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சது. அது வந்து பெரிய வீட்டுக்காரங்க ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க அந்த குளத்துல எவ்வளோ கூட்டமாக இருந்ததுன்னு. எந்த வீட்டிலேருந்து ஆள் வரல, மீன் பிடிக்க வரல அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபைன் போடுவாங்களாம். ஆனால் மீனுமே ஷேர் கொடுப்பாங்களா இல்லையாங்கிறதையுமே நான் சரியாக கேட்கல. ஆனால் ஃபைனுன்னு கேட்ட உடனே நம்ம எதுக்கு ஃபைன் கொடுத்துட்டு மீன் வாங்கணும், அதுக்கு மீன் வாங்காமே வந்துடலாமே. ஏன்னா என் வீட்டிலேருந்து யாருமே போகல, தம்பியும் இப்போ ஊருக்கு போயிட்டான். நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்க, பெரிய அண்ணா தான் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதனால் இப்போ நான் மட்டும்தான் வீட்டில் இருக்கேன். பயமெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் இங்கே சாயங்காலம் மழை வர்ற மாதிரி கொஞ்சம் இருட்டிட்டு இருக்குது. என் ஹஸ்பண்ட்கிட்ட இந்த மாதிரி சொல்கிறாங்கங்க, ஃபைன் கேட்பாங்களான்னு சொல்லும்போது என் ஹஸ்பண்ட் கேட்டாங்க, உனக்கு மீன் வேணுமான்னு கேட்டாங்க. எனக்கு வேணான்னு தான் சொன்னேன், எனக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, அதனால் வேணான்னு சொல்லவும் சரி நீ பேசாமல் வீட்டுக்கு போன்னு சொன்னாங்க. வீட்டுக்கு வந்துட்டு நான் கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன். அப்போது வீட்டுக்கே மீன் வந்துருச்சு. 10 ரூபா மட்டும்தான் ஃபைன் கேட்டாங்க. இல்லை எனக்கு கம்மியாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுனாலயா என்னன்னு தெரியல. ஆனால் எனக்கு என்னவோ ஒத்தாலாக இருக்கிறனால இது கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியல. பாருங்களேன் எனக்கு எவ்வளோ மீன் கொடுத்துருக்காங்கன்னு நான் காமிக்கிறேன். இப்போ தான் சுத்தம் பண்ண போகிறேன். இந்த சின்ன சின்ன மீனெல்லாம் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைக்கணும். ஏன்னா ஜிங்கிடின்னு சொல்லுவோம் இல்லைங்க, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த சின்ன சின்ன மீனெல்லாம் தனியாக சமைக்கணும், இந்த பெரிய மீன் வந்து தனியாக சமைக்கணும். ஒரே நாள்லேயே இவ்வளோ சமைச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? சாப்பாடுமே செய்யணும் தான். அதனால் இதெல்லாம் இதுக்கப்புறம் தான் சுத்தம் பண்ணுவேன். 2 4 ஒரு 5-6 பெரிய மீன் இங்கே பாருங்கள் இவ்வளோ கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நான் இதுக்கப்புறம் சுத்தம் பண்ணணும். அதில் ஒரு சின்ன பீஸ் கூட கட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணி வைக்க போகிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக சமைச்சிக்கலாம். சின்ன சின்ன மீன் வந்து அதெல்லாம் சுத்தம் பண்ணும்போது எடுத்து வைப்பேன்ல, அப்போ வந்து அதையும் எடுத்து தனியாக வச்சுக்க போகிறேன். கொஞ்சம் நிறைய தான் கொடுத்துருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. ஒரு வேலையும் செய்யாமல் எனக்கு மீன் வந்திருக்கு. ஆனால் இதுக்கு நான் 10 ரூபா ஃபைன் கொடுக்கணும், உண்மை இதுதான். சரி சுத்தம் பண்ணதுக்கப்புறம் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், வானம் இருட்டிருச்சு. அந்த 4-5 நாளாக வீட்டில் யாருமே இல்லாமல் இருக்கவும் இங்கே பாருங்கள் மேடம் விளையாண்டுருக்காங்க. நான் குளிக்கிற டவல் நான் பார்க்கவே இல்லை, வீட்டுக்குள்ளே படுத்திருந்தேன்.
கூட்டாமல் அந்த மழை வந்ததோடு அப்படியே தண்ணி போனனால என்னவோ வாசலில் அந்த பெரிய பெரிய கல்லெல்லாம் வந்துருச்சு. இது இன்னி கூட்டினாலும் அப்படி தான் இருக்கும். வாசலே ஒரு மாதிரி இருக்குது, நல்லாவே இல்லைங்க. கூட்டணும் சீக்கிரமாக. மீனெல்லாம் க்ளீன் பண்ணுறீங்க பாருங்கள். வானம் லைட்டாக இருட்டிட்டு வருது. மழை வந்தாலும் வரலாம், தெரியல. சரி, நான் சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுகிறேன். முன்னாடியே நான் உங்ககிட்ட காமிச்சிருப்பேன், அந்த சின்ன சிங்கிடின்னு சொல்லுவோம்ல, இறால், இவ்வளோதாங்க வந்திருந்தது. அது கூட ரொம்ப சின்ன சின்ன மீன், ஒரு 5-6 மீன் இருக்கும். அதை வந்து உப்பு மஞ்சள் பொடி மட்டும் போட்டு இப்போ ஃப்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த சின்ன இறால் வந்து இப்படியே சாப்பிட்றதுக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து மீன் இவ்வளோ இருக்குது பாருங்கள். இதில் வந்து ஒரே ஒரு மீன் துண்டை மட்டும் இங்கே இருக்குது பாருங்கள், இருங்க காமிக்கிறேன். இந்த மீன் துண்டை மட்டும் கொஞ்சம் நல்லா பெருசு, இதோ பாருங்கள். மற்றதெல்லாம் கொஞ்சம் சின்ன மீன் தான். ஆனால் எனக்கு நான் எந்த வேலையும் செய்யாமல் இன்றைக்கி இவ்வளோ மீன் கிடச்சதுல ஹாப்பி தான், நான் குறையெல்லாம் சொல்ல மாட்டேன். இதை ஃப்ரை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இந்த மீனெல்லாம் ஃப்ரை பண்ணணும். டைம் ஒரு 6 மணிக்கு மேலேயாவது இருக்கும். இதுக்கப்புறம் நான் இதெல்லாம் ஃப்ரை பண்ணி எடுக்கிறது பாருங்கள், கேஸில் ஃப்ரை பண்ணும்போதே எப்படி வேர்க்குதுன்னு. இதுக்கப்புறமா நான் இப்படி தான் இருப்பேன். அதனால் இன்றைக்கி வீடியோ முடிச்சுக்கலாம். நான் வந்து உங்களுக்கு 10 ரூபா கொடுக்க வேண்டியது இருக்குது, அவ்வளோதான். மீன் பிடிச்சதுக்கும் எனக்கும் நான் எந்த வேலையும் செய்யாமல் இருந்ததுக்கும் எந்த டீலிங்குமே இல்லை. நாளைக்கு ஒரு 10 ரூபா கொடுத்துடலாம். இப்போ வந்து என்கிட்ட சேஞ்ச் இல்லைங்கிறனால நான் கொடுக்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye.